ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் recipe தான் வந்து பார்க்க போகிறோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் வகை தான். இது வந்து நம்ம வந்து லஞ்ச் பாக்ஸாக கொடுத்து விடலாம், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கேரட் மசாலா பூரியும் அதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு ஒரு மசாலும் தான் வந்து பண்ணியிருக்கேன். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கு, சாஃப்டாகவும் இருக்க பூரி. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து கோதுமை மாவு ஒரு 2 கப்பு கோதுமை மாவு எடுத்துருக்கேன்னா ஒரு 2 ஸ்பூன் ரவை, கொஞ்சமாக வந்து மசாலா, அதாவது வத்த மிளகா பொடி, உப்பு, கொஞ்சம் வந்து உணங்கின வெந்தயப்பொடி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மசாலா பொடி, கரம் மசாலா பொடி, இது எல்லாமே வந்து போட்டிருக்கேன். எல்லாமே வந்து போட்டுட்டு நல்லா வந்து இப்போ கொஞ்சமாக வந்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். இதுக்கு வந்து கேரட் வந்து ஒரு 2-3 கேரட்டை வந்து நல்லா நைஸாக வந்து துருவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அது இது ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாமே நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மாவோட இது எல்லாமே பொடியெல்லாம் சேர்கிற மாதிரி இப்போ இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கேரட்டை நல்லா நைஸாக வந்து தண்ணி எவ்வளோ தண்ணி விடுறீங்களோ அவ்வளோ தண்ணி நல்லா நமக்கு அதுக்கு தகுந்த மாதிரி மாவுக்கு தகுந்த மாதிரி தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சமாக வந்து நான் வந்து இந்த மிக்சி ஜார்லேயே தண்ணியை விட்டுட்டு நல்லா இந்த மிக்சியை வந்து நல்லா கலக்கி அதை வந்து தண்ணி வந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு மாவை வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுப்போம். கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இதுவாகவும் இருக்காது. கேரட் இது இல்லாமல் நம்ம விட்டு அரைச்சிருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து அளவாக வந்து தண்ணி பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டு பிசைஞ்சிக்கலாம். பாக்கியை கேரட்டை வந்து நம்ம தண்ணி விட்டு நல்லா நைஸாக அடிச்சுக்கிறோம். அடிச்சுட்டு அதை விட்டுட்டு தண்ணி அப்புறமா வேணுங்கிறத பார்த்து நம்ம பிசைஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா சூப்பராக இந்த பதத்துக்கு மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் கரம் மசாலா போட்டிருக்கேன், கொஞ்சமாக காரப்பொடி போட்டிருக்கேன், உப்பு இது எல்லாமே போட்டிருக்கேன். கொஞ்சமாக வந்து அந்த வெந்தய பொடி இருக்கு இல்லையா காஞ்சது, அதாவது அது வந்து மேலாக அப்படியே தூவியிருக்கேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மசாலா தான் வந்து பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 தக்காளி, 3 வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கரம் மசாலா, அதாவது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கரம் மசாலா பவுட்ரு, தனியா பவுடர், உப்பு, மஞ்சப்பொடி எல்லாமே போட்டுட்டு காரப்பொடி இது எல்லாமே போட்டுட்டு இதை வந்து நம்ம நைஸாக வந்து அரைச்சிக்க போகிறோம். தனியா பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு, பெருங்காயம் இது எல்லாமே போட்டு இதில் வந்து நம்ம அரைச்சிக்கலாம். மஞ்சப்பொடி எல்லாமே வந்து காரப்பொடி எல்லாமே. உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் எல்லாமே இதில் போட்டு அரைச்சிக்கணும். போட்டு அரைச்சிட்டு வந்துட்டு பார்ப்போம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து 3 தக்காளி, 3 வெங்காயம் வந்து சேர்த்துருக்கேன், ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். இதோட கூட இந்த பொடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது நைஸாக நம்ம அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ அரைச்சாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, எல்லாமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சாச்சு. அந்த அரைச்ச விழுது இதில் வந்து நம்ம போட்டு கிளறிக்கலாம். ஒரு நிமிஷம் எண்ணெய் வந்து நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா இந்த அரைச்ச விழுதை வந்து இதில் கொட்டிக்கலாம்.
காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து வந்து போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கலர் கொடுக்கறதுக்கு வேண்டி நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த பொடியை வந்து சேர்த்துருக்கேன் நான். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டு வந்து கலரிக்கிறேன். இப்போ கொஞ்சமாக காஷ்மீர் சில்லி பவுடர் வந்து கொஞ்சம் கூட போட்டுட்டு நான் இதையும் வந்து நான் வந்து நல்லா வந்து கலரிக்கிறேன் நான். கொஞ்சம் கூட அது நல்லா கலர் கொடுக்கும். உங்களுக்கு தேவையில்லைன்னா நீங்கள் அதை அப்படியே அப்படி பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி பவுடரும் கொஞ்சம் வந்து போட்டிருக்கேன். தண்ணி நல்லா தாராளமாக விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்ச சுண்டு நல்லா கொஞ்சமாக வந்து ஆகிடும். இது நல்லா அந்த பச்சை வாசனை பார்த்துக்கிட்டே நல்லா இதை வந்து நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சதுக்கப்புறமா இந்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் வந்து போட்டுட்டு இப்போ இதை வந்து நான் வந்து கலரிக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு மசாலா அதையும் வந்து போட்டுட்டு இதை நல்லா வந்து கலரி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா இதை அப்படியே கொதிக்கணும். இந்த சமயத்தில் உப்பு காரம் உங்களுக்கு எதாவது வேணும்னா பார்த்துக்கோங்க. உப்பு வந்து வேணும்னா இந்த சமயத்தில் வந்து சேர்த்துக்கலாம். எல்லாமே நல்லா கலரிட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ வந்து மேலாக வந்து நம்ம இந்த கஸ்தூரி மெத்தி வந்து கொஞ்சம் மேலாக அப்படியே தூவிக்கலாம். கையால் அப்படியே நிமிண்டிட்டு இதை வந்து மேலாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஒரு மசாலா வந்து ரெடி ஆகிருக்கு பூரிக்கு. இப்போ இதை வந்து நம்ம மேலாக வந்து போட்டாச்சு. இதை அப்படியே ஒன்று கலரி விட்டுட்டு நல்லா அது பாட்டுக்கு கொதிச்சுட்டு இருக்கும். ஒரு 5 நிமிஷம் அதை வந்து அப்படியே நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளேயே நம்ம இந்த பக்கம் வந்து பூரி வந்து ரெடி பண்ணிப்போம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சு கொதிச்சு அப்படியே சூப்பராக அப்படியே திக்காக அப்படியே ஆகிட்டே இருக்கும். இப்போ பாட்டுக்கு ஒரு சைடு கொதிக்கட்டும். இப்போ நம்ம வந்து பூரி வந்து பண்ணிக்கலாம். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருங்க. அதுக்குள்ளேயே நம்ம மசாலாலாம் வந்து ரெடி பண்ணிப்போம். இப்போ வந்து நான் வந்து பூரிக்கு வந்து பரத்திக்கிறேன். பூரிக்கு வந்து சைஸ் பரத்துற மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வந்து பரத்தி போட்டுக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நான் இதே மாதிரியே வந்து எல்லாமே பூரியை வந்து பரத்தி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த பக்கம் இது கொதிச்சாச்சுன்னா இதை வந்து ஒரு சைடு வந்து மாற்றிட்டு இந்த பக்கம் நான் அப்படியே வந்து எண்ணெயும் வந்து வச்சுக்கிறேன். எண்ணெயும் வந்து ஒரு பக்கம் வந்து காஞ்சின்னு இருக்கும். அழகாக சின்ன சின்னதாக வந்து பரத்திக்கோங்க. இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக வந்து பூரி நல்லா சாஃப்டாக உப்பி அப்போ தான் நல்லா வந்து வரும். நான் மறந்து போயிட்டு சொல்கிறதுக்கு, பிசைஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மேலாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய்யை தடவி அப்படியே வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் அது பாட்டுக்கு ஊறின்னு இருக்கும். கடைசியில் நெய்யை மேலாக தடவிட்டு அப்படியே மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட மசால் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி மசால் ரெடி பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஒன்று ஒன்றா போட்டு எடுப்போம்.
தேங்காய் எண்ணெய் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேன். தேங்காய் எண்ணெய் தான் வந்து வச்சுருக்கேன். நல்லா எண்ணெய் கொதிச்சதுக்கப்புறமா ஒன்று ஒன்றா போட்டு எடுக்கலாம். மசாலா வந்து அந்த பக்கம் வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன். நல்லா அந்த பக்கம் வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கும். அது வந்து ஒரு பக்கம் அப்படியே ரெடி ஆகிட்டு இருக்கும். இப்போ நம்மளோட எண்ணெய் வந்து காஞ்சாச்சு. அப்படியே ஒரு ஒரு பூரியாக பொரிச்சு எடுத்துப்போம். அப்படியே ஒரு 10-15 பூரி பரத்திட்டு அப்படியே எல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்தால் அப்படியே சூப்பராக ரொம்ப சூப்பராக வந்து வரும். பாருங்கள், நம்மளோட பூரி வந்து அப்படியே உப்பி ரொம்ப சூப்பராக வந்து வந்திருக்கு. டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ரெண்டு பக்கம் அப்படியே பரட்டி பரட்டி எடுப்போம். நல்லா நம்ம ஹோட்டலில் வந்து சாப்பிட்ற மாதிரி எவ்வளோ சூப்பராக உப்பி அழகாக வந்து வந்திருக்கு. இப்போ இதை வந்து எடுத்துருவோம். இது வந்து ஆயிடுத்து. இது வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் வந்து வச்சேன்னா இதில் பாக்கி இருக்கிற எண்ணெயை வந்து நல்லா உறிஞ்சி எண்ணெயே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்கும் பூரி. இப்போ அடுத்தது வந்து போட்டுக்கலாம். இது மாதிரி வந்து நீங்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து டெய்லி மாதிரி ஒன்று ஒன்று பண்ணி வந்து கொடுக்கலாம். அதாவது இது லஞ்ச் பாக்ஸுக்கும் வந்து நம்ம கொடுத்து விடலாம். ஒரு நேரம் குழந்தைங்களுக்கு டிஃபன் வந்து கொடுக்கணும் அப்படின்னா இதுவும் வந்து பண்ணி தரலாம். இதில் வந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா அதாவது சத்தான ஆகாரம்லாம் வந்து உள்ள குழந்தைங்களுக்கு வந்து போகும். கேரட்டெல்லாம் அதில் வந்து நம்ம போட்டு அடிச்சிருக்கிறதுனால பூரி அடிக்கிற குழந்தைகளுக்கு சாப்பிடாத, அதாவது கேரட்லாம் சாப்பிடாத குழந்தைகள், காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமாக வந்து பண்ணி கொடுக்கலாம். டிஃபன் வந்து சாப்பிடாத குழந்தைகள்லாம் வந்து இந்த மாதிரிலாம் வந்து பண்ணி கொடுக்கும்போது சூப்பராக வந்து சாப்பிடுவா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹெல்த்தான ஃபுட்டாக வந்து உள்ளே போகும் அப்படின்னு சொல்ல வரேன். கேரட் வந்து அடிச்சிருக்கிறதுனால குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தாக வந்து உள்ளே போகும் சாப்பாடு. நான் இதை வந்து பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்ததும் வந்து போட்டுக்கிறேன். மசாலாவும் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பிடிக்காத வேலை கிடையாது. நிறைய அது மாதிரி எல்லா குழந்தைகளும் உருளைக்கிழங்கு சாப்பிடுவா. அது கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம மசால் பண்ணாதக்கு நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வந்து பண்ணி கொடுக்கலாம். பூரிலையும் வந்து பார்த்திங்கன்னா கேரட் தான் அரைச்சிருக்கோம். நல்லா உடம்புக்கு வந்து கொஞ்சம் நல்லா தெம்பான ஒரு ஆகாரமாக இருக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கு இதுதான் வந்து கொடுத்து விட்டுருந்தேன். இதே மாதிரியே அப்படியே ஒரு ஒரு பூரியும் வந்து அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். ஆறினாலும் வந்து பார்த்தா இதே சாஃப்டாக அதே மாதிரி தான் வந்து இருக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்கும், நீங்கள் பயப்படவே வேண்டாம். ரொம்ப சூப்பராக சாஃப்டாக நல்லாவே இருக்குது பூரி. நான் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவில் தான் வந்து பிசைஞ்சிருக்கேன். கூட வந்து ஒரு 2 ஸ்பூன் ரவையும் வந்து போட்டிருக்கேன். பிசையும் போதே கொஞ்சம் இதில் வந்து காரத்துக்காக வத்த மிளகா பொடி, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா போட்டிருக்கேன். கேரட் அடிச்சு நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதோட விழுதும் வந்து தண்ணிக்கு பதில் அதை வந்து சேர்த்துருக்கேன். அப்படி உங்களுக்கு தண்ணி இன்னும் வேணும்னு தோணித்துனா நீங்கள் தண்ணி வந்து தெளிச்சுட்டு அளவாக பார்த்து வந்து பசைஞ்சிக்கலாம். உப்பும் வந்து போட்டிருக்கேன். உப்பு எல்லாம் மஞ்சப்பொடி எல்லாமே வந்து போட்டுட்டு இந்த பசைஞ்சிருக்கேன். ரொம்பவுமே சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளோட இந்த பூரியும் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. நல்லா அந்த ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுட்டு வச்சு எடுத்து கொடுக்கும்போது குழந்தைகள் வந்து எண்ணெயெல்லாம் இல்லாததுக்கு நல்லா சாப்பிடுவா. ரொம்பவும் சூப்பராக வந்து இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பூரியும் வந்து எடுத்தாச்சு. அடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம் நம்ம அப்படியே. பூரியெல்லாம் வந்து நைட்டில் பண்ணுறதை விட காலை வேளையில் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஒன்றும் ஆகாத உடம்புக்கு. பசங்களுக்கும் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு மாதிரி பண்ணி கொடுக்கலாம். காலை வேளையில் பண்ணலாம். நம்ம பூரி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்து உப்பி நல்லாவே வந்திருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக நல்லா உப்பி சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரியே வரும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் வந்து லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து வரும். இதே மாதிரி 4:30 to 5:30 நம்ம லைவ் வீடியோவும் வந்து தொடர்ந்து வந்து போட்டுட்ருக்கோம். இதையும் வந்து பார்த்துட்டே வாங்க. எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இதே மாதிரி ஒரு ஒரு பூரியாக வந்து பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ நம்மளோட பூரி மசால் வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மசால், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து சூப்பராக வந்து ரெடியாக எடுத்து ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு எப்படி இருக்கும் ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இனி நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியோட பார்க்கலாம். Okay friends, thank you.